வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருமுக்கூடல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவம் குணம் கொண்ட ஒரு கோவில் தான். இந்த கோயிலுக்கு நம்ம நிற்கிறோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கிட்ட இந்த ஒரு திருமுக்கூடல் இந்த பெருமாள் கோயிலை வந்து ஒரு மருத்துவ குணமாக வந்து இந்த ஆண்டுட்டு வந்துருக்காங்க. இப்போ காலகாலமாக வந்து கவர்மெண்ட்டை வந்து ஒரு பராமரிப்போடு எடுத்துகிட்டு வந்து இப்போவும் கோயிலை வந்து அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ தூய்மையாக வச்சுருக்காங்க. இந்த திருமுக்கூடல் அப்படிங்கிற இந்த நேம் எதுக்காக வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது ஆறு, செய்யாறு, பாலாறு இந்த மூணு ஆறும் ஒன்றா இணையிறதுனால தான் திருமுக்கூடல் அப்படிங்கிற ஒரு ஊரும் நேமும் வந்துச்சுங்க. இந்த திருமுக்கூடல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலூருக்கு பக்கத்துலேயே இந்த பிரிட்ஜுக்கு நீங்கள் தாண்டினாலே உங்களுக்கு இந்த திருமுக்கூடல் இந்த பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குங்க. சரிங்க, இப்போ நம்ம இந்த திருமுக்கூடல் இருக்கிற இந்த பெருமாள் கோயிலுக்கு நம்ம போகும்போது இதனுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா மொட்டை கோபுரமாக தான் உங்களுக்கு காட்சியளிக்குது. அதன் வழியில் இப்போ நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம் என நிறைய மண்டபங்களை வந்து உங்களுக்கு காட்சியளிக்குங்க. அந்த காலத்தில் இந்த கோயிலானது சோழ காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்பட்டாலும் இங்கு பல்லவர் மன்னனான அதாவது நிருபதுங்க பர்மன்ங்கிறவர் அதிகமாக இந்த சிலையை வந்து காணப்படுறதால பல்லவர் ஆட்சி காலத்திலேயே கட்டப்பட்டு பின்பு இந்த சோழ காலத்தில் மறுசீரமைக்கப்பட்டு விஜயநகர மண்டலம் அதாவது விரிவாக்கப்பட்டதாகவும் வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவுத்துல ரெண்டு அப்பர் அவர்களுடைய சிலை வந்து கும்பிட்ட மாதிரியே ஒரு ரெண்டு சிலைகள் இருக்குங்க. அந்த சிலையை பார்த்துக்கும் போதே நம்ம கோயில் வரும் போது என்ட்ரன்ஸ் வந்து நம்மளை வரவே இருக்கிற மாரி ஒரு சிற்பம் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே போல் இந்த கோயில் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் நாலு மண்டபம் இருக்குங்க. அந்த நாலு மண்டபத்துலேயும் ஒவ்வொரு மண்டபத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை வந்து காட்சியளிக்கிறார். இதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்தில் உள்ளே நீங்கள் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு தூண்லேயும் சரி, ஒவ்வொரு கல்வெட்டுலேயும் சரி, அந்த காலத்தில் வந்து பாண்டியர்கள், சோழர்கள், அப்பர்கள், அப்புறம் வந்து நாயக்கர்கள் இவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலை யார் யார் ஆண்டாங்க அப்படின்றத அவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிற்பங்களை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அதில் முக்கியமாக சொல்லப்படுற கருவறை, அந்த கருவறை உள்ளே போனீங்கன்னா ஒரு குகை போன்ற ஒரு காட்சி வந்து அளிக்கும்னு ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க.
அடுத்தபடியாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மருத்துவத்தை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, அந்த மருத்துவ குணத்தை பற்றி என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்வெட்டாக வந்து பொறிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து அறுவை சிகிச்சை எப்படியெல்லாம் பண்ணாங்க, எத்தனை அறுவை சிகிச்சை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் எதெல்லாம் வச்சு நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாம் அப்படின்ற எல்லாமே இந்த ஒரு பொக்கிஷமாக இந்த ஒரு கல்வெட்டாக பொறிச்சிருக்காங்க. நிருபதுங்கவர்மன், இப்போ நீங்கள் பார்க்குற சிற்பம் வந்து நிருபதுங்கவர்மன். இந்த கோயிலுடைய உள் நுழைவாயிலில் நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆனீங்க அப்படின்னா இதனுடைய கொடி மண்டபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடகிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனுடைய கொடியும் இருக்கட்டும், அதனுடைய மண்டபமும் இருக்கட்டும், அதனுடைய வடக்கு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இந்த ரெண்டு மண்டபமும் அடங்கியிருக்குங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குங்க. இந்த கோயிலுடைய கொடி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இங்கே வீர ஆஞ்சநேயர் வந்து உங்களுக்கு காட்சியளிப்பாருங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ கேட்கும் போது தான் தெரிஞ்சுது, அந்த காலத்தில் வந்து மருத்துவத்தை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து மருத்துவம் அந்த எப்படியெல்லாம் மருத்துவம் பண்ணாங்க அப்படின்றத அப்படியே அச்சஸ்லாம் வந்து ஒரு சிற்பமாகவே சிற்பி அவ்வளோ அந்த சிலையை வந்து அவ்வளோ தத்துரூபமாக வந்து நமக்கு காமிச்சிருக்காங்கங்க.
ஆயிரத்தி நானூறு. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆயிரம் வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆயிரம் வருஷன்றது வந்து கவர்மெண்ட் எடுத்து பராமரிக்கப்பட்டது வந்து ஆயிரம் வருஷம். அதுக்கு முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வருஷம். ஸோ ஆயிரத்தி நா அந்த நானூறு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நானூறு வருஷம் ஏற்கனவே வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு மருத்துவ குணமாக வந்து ஒரு ஹாஸ்பிட்டலாக வந்து இந்த கோயிலை வந்து நடத்தியிருக்காங்க. அறுவை சிகிச்சை, இதயம் அறுவை சிகிச்சை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட சிகிச்சையை வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக அப்படியே அக்யூரேட்டாக வந்து அந்த எண்பது மருத்துவம் அந்த இதய மருத்துவம் வந்து வெற்றிகரமாக வந்து இந்த முடிச்சிருக்காங்க. அப்படி தான் வந்து இந்த ஹிஸ்ட்ரியும் சொல்லப்படுது. நீங்கள் அந்த செவுத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செவுத்துலலாம் வந்து ஒட்டுமொத்த சிகிச்சை, அதாவது அந்த சிகிச்சைக்கு என்னென்ன வந்து மருத்துவம் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், அப்புறம் என்னென்ன வந்து செடி யூஸ் பண்ணணும், என்ன மருத்துவ செடிகளை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து அந்த செவுத்துல வந்து உங்களுக்கு அச்சஸ்லாம் வந்து அந்த வார்த்தையாக வந்து உங்களுக்கு எழுதியிருப்பாங்க. அது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொன்றும் நல்லா புரியும். அதுதான் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தீங்க. இங்கே ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பில்டிங்கில் தான் வந்து மொத்தம் வந்து பெட்டுலாம் வச்சு அறுவை சிகிச்சை, இதயம் அறுவை சிகிச்சை வந்து இங்கே தான் வந்து வெற்றிகரமாக பண்ணி முடித்தாங்க அப்படின்றத எல்லாமே காலகாலமாக சொல்லிட்டு வராங்க. அதேமாரி இந்த கோயிலில் வந்து இங்கேருந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒரு சுரங்கப்பாதை இருக்கா அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பட் இதை வரைக்கும் தான் வந்து நம்ம நானும் பார்க்கல, இதை வரைக்கும் யாருமே பார்க்கல அப்படின்னு தான் ஒட்டுமொத்த மக்களும் சொல்கிறாங்க. இங்கே பராமரிப்பு வச்சுக்கிட்டு வர அந்த ஒரு நபரும் வந்து அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து அது ஒரு பொருளியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நம்ம கண்ணில் பார்க்காத வரைக்கும் எதுவுமே வந்து நம்ம நம்பவே கூடாது. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே மகளே, ஸோ நீங்கள் செவத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனுடைய அறுவை சிகிச்சை, அப்புறம் வந்து அதனுடைய முத்திரை எல்லாமே வந்து அந்த செவத்துலலாம் நீங்கள் எழுதிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நிற்கிற இடம் முகமதி ஆறு, செய்யாறு, பாலாறு, இந்த மூணு ஆறுமே வந்து இணையிற அந்த ஆறு பிரிட்ஜு கிட்ட தான் நம்ம இப்போ நிற்கிறோங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜிலேருந்து உங்களுக்கு இங்கேருந்து ஒரு கோயில் ஒன்று தெரியும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணி அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெருமாள் கோயில் இருக்குங்க. அப்பன் வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கோவில்லேருந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒரு சுரங்க பாதை இருக்குது அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து சொல்லப்படுறாங்க. ஆனால் இதை வரைக்கும் வந்து யாருமே இந்த ஊர் மக்களும் சரி, அந்த கோயிலில் வந்து பரிமாறி பராமரிப்பு பண்ணுறாரு இல்லையா, ஸோ அவரும் சரி, இதை வரைக்கும் வந்து அந்த சுரங்கப்பாதை வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ கண்ணில் பார்க்குற வரைக்கும் எதையும் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயிலில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம், ஸோ ஆயிரம் வருஷம் கிடையாது, ஆயிரத்தி நானூறு வருஷம் வந்து இந்த மருத்துவம் குணம் வந்து இப்போவும் ஆண்டுகிட்டு இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து, அதாவது இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பார்க்காம தயவு செஞ்சு போகவே போகாதீங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க. பாய் மக்களே, பாய்.